அவன் தேடி வித்த வாரத்தில் காலெல்லாம் போடுங்க. குறை காலத்துக்கு எப்படி பொழப்பு நடத்துதுன்னு தெரியல.
வாங்க போகிற கிழமை வந்துக்கிட்டே இருக்கும்.
டீ குடிக்கணுமில்ல, டீ குடிக்கணும், உனக்கு நல்லதாக பார்த்து போடணுமில்ல. எவ்வளோ வேலை
அஞ்சு ரூபா.
அது செவிட்டு முண்டா
ஏன் போடையா போடு. அதை பற்றி என்ன?
யாரும் நம்பர் அம்மா இல்லை, பரவாயில்ல, அது அவரு அவங்க அப்போ தெரியும். யார் யார் ஆட்டோ காசு ஐம்பது ரூபான்னு
கைரேகை வைக்கிறாங்க பாருங்க. ரேஷன் கார்டில் நாங்கள் பொருள் வாங்க வந்திருக்கோம் மக்களே. இன்னைக்கு மண்டே எதுவும் அரிசி மட்டும்தான் போடுறாங்க.
இறங்கணும்.
பொன்மணி அரிசியும் அதுவும் நீட் நீட்டாக இருக்கிறாமே சாப்பாட்டு அரிசியும் போடுறாங்களாம். அதுக்காக நாங்கள் வந்தோம். ஆனால் நான் பொன்மணி அரிசி தான் நேற்றுக்கு.
வேணாம், ஆயிரம்.
பாருங்க மக்களே, நம்மளை பார்க்குறாங்க. நாம் வீடியோ எடுக்கிறோம், அவங்கள பார்க்குறாங்க. அங்கே பாருங்க, ஒரு குட்டி பொண்ணை எடுத்துட்டு வராங்க.
சின்ன அரிசி பெரிய அரிசி ரேஷன் அரிசி உண்மைதான். வாய் வலிக்கும், உட்காந்து உடம்பு வலிக்கும்.
எங்க அரிசி வச்சுரு, அவர் அரிசிங்க.
அரிசி வச்சு அம்மா எல்லாத்தையும் போட்டுறாங்க. உனக்கு இருக்கம்மா சும்மா
அவர் ஒரு அரிசி கொடுக்கக்கூடாது, இல்லைன்னா பேர் போய் கூட்டு.
கரெக்டாக குறிப்பாக கொடுத்து எப்படி ஓகே.
ஆ கொடுப்பா. ஓகே ஓகே, போயிட்டே இருக்கலாம். இந்த குளிக்க சோப்பு ஐம்பது ரூபா வாங்கிட்டு போ.
ஏன் எதுக்கு
ஐம்பது ரூபா காசு கொடு, குளிக்க சோப்பு.
எதுக்கு நான் குடிக்க மாட்டேம்மா.
சரி.
ஜெயலட்சுமி.
இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து ஐம்பது ரூபா சோப்பு வீட்டில் வாங்கி வச்சு அது குளிக்க நேரம் எட்டு மணிக்கு வர குளிக்கிறது கூட நேரம் இருக்காது.
ஆ, இதே வாங்கிக்கோ.
இதே வாங்கி
இருபது கிலோ அதில் பத்து இதில் பத்து போடு.
சரிப்பா, சரி.
அவன் ஆட்டோக்காரன்
நீ ஏத்துப்பா.
குடிக்குப்பா.
வாங்க அதுதான்
அம்மா போய் ஆஸ்பத்திரி
அவனுக்கு
பத்து கிலோ இருக்குது.
நல்லா எப்படி
பத்து கிலோ வாங்க முடியல.
இன்னொரு பையன்
சரி.
எப்படி நல்லா இருக்கா? எப்படியா
இருக்கா லேசி தான்.
ஐயா? அப்புறம் ஏன் அப்புறம் என்ன இது மாதிரி உங்களுக்கு கொண்டா.
இல்லைன்னா என் டாட்டா போய்
கொட்டிட்டு போ, அவர் எடுத்துட்டு போட்டோம்.
நான் எழுபத்தஞ்சு கிலோ வாங்கியிருக்கேன். நான் உனக்கு இருபத்தஞ்சு கிலோ வரும். நான் இருபத்தஞ்சு கிலோ வாங்கியிருக்கேன்.
வரேன் இரு. சரி, ஆட்டோக்கு போடு.
ஆட்டோவுக்கு அவங்க அம்மா தான் சொல்லணும். அது இலவசமாக செஞ்சு கொடுத்துட்டு
ஆமாம் ஆமாம், ஆட்டோ போட்டு தரேன்.
இரு இவங்க. வா.